ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது தாயா தாரம்மா. சுருக்கமாக சொல்ல போனோம்னா, நம்ம கட்டின மனைவியா நம்மளை பெத்த தாயா. நல்ல ஒரு கும்பாபிஷேக விழா. உண்மையிலேயே இந்த கும்பாபிஷேக விழாவில் பேசுவதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். பொதுவாக நல்லா செலவு பண்ணி இந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு. எங்கே போனாலுமே பகல் மாதிரி அப்படி வெளிச்சம் தெரிகிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு அருமையான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுவாக இவ்வளவு செலவு பண்ணி செய்கிறாங்க, அருமையான சாப்பாடு கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், 10 பைசா எவனுக்கும் கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பன் 1ஆம் நம்பர், பெரிய கோடீஸ்வரன். நம்ம சேலத்தில் தான் பெரிய கம்பெனி வச்சுருக்கார். இந்த கொரோனாவில் எல்லாரையும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராதுனாங்கல்ல, இவரே காலையில் 4 மணிக்கு அடுப்பை பற்ற வைப்பார், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டா போல இருக்கு, எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா, 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அவர் சொன்னார், மகனே இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு 100 பேருக்கு கொடுத்தாரு. அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அந்த ஆள் அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கஞ்சன். அவர் சுனிதா வில்லியம்ஸோட சித்தப்பா, அதனால் அப்படி தான் பண்ணுவார். பொதுவாக கும்பாபிஷேக விழா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம பண்ணுவோம். ஏங்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்? முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். இதை கும்பாபிஷேகம் அன்னைக்காவது நம்ம தெரிஞ்சுக்கணும். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம். ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்? ஏன் 50வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணலாம்ல? 60வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணலாம்ல? ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம்னா, மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? 27 நட்சத்திரம். இந்த 12 ராசியமும் 27 நட்சத்திரத்தையும் கூட்டுங்க, 39 வரும். மொத்த கிரகம் எத்தனைம்மா? 10 இல்லை 9 கிரகம் தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. 9 கிரகம். இந்த 27, இந்த 12, இந்த 9ஐயும் கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனால தான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணுறோம்.
48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் 108 மந்திரங்கள் ஓதுறோம்னா, மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60ஐ 48 சேர்த்தீங்கன்னா 108 வரும். அதனால தான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். இது கும்பாபிஷேகத்தப்பா தெரிஞ்சுக்கிறணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. பொதுவாக விநாயகப் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் முதல்ல விநாயகப் பெருமானை தான் போட்டிருக்காங்க. செல்வ விநாயகர். முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு எங்கெங்கே அறுபடை வீடுகள் இருக்குன்னா, முதல் படை வீடு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போகும் விநாயகர். அதான் விநாயகப் பெருமானுடைய முதல் படை வீடு. இரண்டாவது படை வீடு எங்க இருக்குன்னா விருத்தாச்சலத்தில் இருக்கு. விருத்தாச்சலத்தில் எல்லா பிள்ளையாரை விட அந்த பிள்ளையார் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பார். என்ன வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, எல்லா பிள்ளையாரையும் பார்க்க போனோம்னா 4 படி மேலே ஏறி பார்க்கணும், 3 படி மேலே ஏறி பார்க்கணும். ஆனால் விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை 18 படி கீழே இறங்கித்தான் பார்க்கணும். அவர்தான் ஆழத்து பிள்ளையார். இதான் விநாயகப் பெருமானுடைய இரண்டாவது படை வீடு. மூன்றாவது படை வீடு எங்க இருக்குன்னா திருக்கடவூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார். நாலாவது படை வீடு நம்ம அடிக்கடி மதுரை போவோம். மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நுழைய முன்னாடி இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய நாலாவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு எங்க இருக்குன்னா, எல்லாம் பிரசித்தி பெற்ற வகையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம்ல பாருங்க, கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் விநாயகர் பெருமானுடைய ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார். இப்படி விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. நல்ல சிறப்பாக கொண்டாடுறீங்க. நாளை காலையில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு போய் விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தேன் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமாக பொண்ணு வந்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணி. அந்த புள்ள நம்மளை தான் பார்க்குதா, அதை வேற யாரும் பார்க்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த புள்ள ஹஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா கலந்து உட்காந்துருக்கீங்க, மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதில் 2 அணியாக வந்திருக்காங்க. என்னை கட்டிய மனைவிதான் என்று பேசுவதற்கு 2 பெண்களும், பெற்ற தாய்தான் என்று பேசுவதற்கு 2 ஆண்களும் வந்திருக்கிறார்கள். இதில் தாய்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற படத்தில் நடித்ததன் மூலமாக மிகப்பெரிய பெயரை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. ஆசைய காதில தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளைய விழிப்புறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கப்பல்லாப்பட்டு அனுசாடிக்கிட்டு வர்ற. எஃபெக்ட். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு இதுபோன்ற இரவு நேரங்களில் இலக்கிய பணிகளை செய்து வரக்கூடிய அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. இது மனுஷன் செய்கிற விளையாடு, இது மனுஷன் செய்கிற விளையாடாது. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தினே சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்கய்யா. சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா? அது வச்சிருந்தா காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? அந்த சொப்பன சுந்தரிக்கு சொந்தக்காரரே அந்த பையன்தான் அப்படிங்கிறார், நான் தான் அப்படிங்கிறார். அவ்வளவு சிறப்பு பெற்றவர். நம்மளுக்கு தாரம்தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரோ குப்புறப்படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா இருக்கான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே தன்னுடைய பேச்சு திறத்தால் உலக தமிழர்களின் பெண்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. அடியாத்தாடி இது மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷங்கிட்ட மாட்ட போற தெரிஞ்சுக்க. அது மோசமான ஆளு, கொஞ்சம் கவனமா இரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவருக்கு அப்படியே வச்சிருங்கண்ணே. அண்ணே இப்பதானே நான் பிறந்ததுக்கு புண்ணியமே அனுபவிச்ச மாதிரி இருக்கு. அழகா ஐயா ரொம்ப சிரமப்பட்டு செட் பண்ண சொல்லி செட் பண்ணிவிட்டீங்க. நம்ம அண்ணே வீடியோ எடுக்கிறேனே, எத்தனை வீடியோ?
வீடியோ எடுத்தாலே எனக்கு படபடன்னு வரும்யா. ஏன்னா என் கல்யாணத்தில் என் மாமனார் தெருவில் இழுத்து விட்டு போயிட்டான் வீடியோக்காரனை வச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளவுன்னு கேட்டிருக்காரு. ஒரு 2000 ரூபாய் சொல்லியிருக்கான். இந்த ஆள் வெறும் 200 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டார். என் கல்யாணத்துக்கு வீடியோலாம் எடுத்தாங்க. மூணாவது நாள் போய் கேசட்டு கேட்குறேன், உன் மாமனார் கொடுத்த 200 ரூபாய்க்கு லைட்டு போட்டதுக்கு சரியாக போச்சு அப்படின்ட்டாங்க. இது வரைக்கும் கல்யாண கேசட்டு கிடைக்கல. வெத்தா தான் சுற்றுறேன். அத்தாச்சி 12 அத்தாச்சி இருக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடக்கூடியவர். பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல இந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்மள்கிட்ட பட்டிமன்றம் பேசுற புள்ள இப்படி பரதேசித்தனமா தெரியுது அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனரை அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா அங்கேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயன்னு வேட்டி சட்டை டவுசர்லாம் கலக்கி போட்டான். ஆந்திரா ஓனவன் தான் இப்போ அங்கே முறுக்கு புடிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய சென்னை மேடம் ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒன்று. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. என்னடே அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுறா முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் பணிபுரிந்து இப்பொழுது இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி மிகப்பெரிய இசை சித்தர் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு இசையிலே ஞானம் படைத்தவர். அவர் 4-5 பையங்களுக்கு இசை சொல்லி கொடுக்கிறார். ஃபோன்லே இசை சொல்லுவார்.
அவன் அங்கே இப்படி பல ஆளுகளை உருவாக்கி இவற்றை படித்த பையங்க 4 பேர் இசை கற்றுக்கிட்டான் 4 வருஷமா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருப்பூரில் பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவ்வளவு பெரிய இசைஞானம் உள்ளவர் அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. உமாநாத்துங்கிறது இவர் பேர், திருவேங்கடங்கிறது இவருடைய குருநாதர் பேர். அவரெல்லாம் ஒரு புடி பிடிச்சாருன்னா அந்த அளவுக்கு ஒரு வாரத்துக்கு அந்த இசை ஞானம் நிற்கும், சுதி நிற்கும். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றவர். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு 2 நிமிஷம் உங்க திறமையை காட்டுங்கண்ணே.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அருமையான இசை, நல்ல ஒரு mic set, audio system. Audio பேர் என்னன்னு? RSK. நல்லா இருக்குண்ணே. இதில் யார் ஆப்ரேட்டரு? எல்லாருமே ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தம்பி நீங்கள் தான் முதல்ல வந்தீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிமா சிரிக்கிற? Right, okay. சிலருக்கு வீட்டை விட்டு வந்துட்டால் சிரிப்பு வரத்தான் செய்யும். வீட்டில் போனால் தான் கொஞ்சம் கவலை, மன கவலையெல்லாம் இருக்கும். எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலினுடைய நிறுவனத் தலைவர் மரியாதைக்குரிய வெங்காயம் கிருஷ்ணன் அவர்களே, அடுத்து அண்ணே உங்கள் சேனல் யூடியூப் தானே? யூடியூப் இல்லையா? இப்போ எதுக்கு எடுக்கிறீங்க? கோயிலுக்கா? ரைட், ஓகே. கோயிலுக்கு எடுக்கிறாங்க. உண்மையில் நல்ல அமைப்பாக உட்காந்துருக்கீங்க. இப்பொழுது முதல் வாத்தி தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு வருகிறார் மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. மிகப்பெரிய ஜாம்பவான்.
Hello hello check, hello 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 testing hello. நஞ்சிவ சிவான்னு சிவன வருந்தி எல்லோ சிவபாதஞ்சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்பாதஞ்சரணமிட்டு சரணாஞ்சரணம்தாயே பகவதி அம்மா சாச்சனம்மா உம்பாதம். அவ அண்ணலிட்ட பத்தினியால் தீண்டு தாமரையா முன்னலிட்ட காலத்திலே தாயே வட்டத்தலச்சி நீ தெக்க பிறந்தவளா தெம்மதரை ஆண்டவளா வடக்க பிறந்தவளா வடநாடாண்டவளா மேற்க பிறந்தவளா அந்த மேகமலை கொண்டவளா. ஆத்தாளும் பகவதி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடு லாட கன்னி சண்டி முண்டி சாமுண்டி வராயி பிரம்மியருக்காரி அங்கே பட்டத்தளச்சியம்மா.
ஏய்
அங்கே தங்க பகுந்தவளா தங்கம் பகுந்தவளா தர்ம உணவத்திலியா அங்கம் பகுந்தவளா நல்லவத்தனியா. அங்கே ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு ஊஞ்சலூர் பட்டணம் 9 தளவாசா அங்க பாச்சலூர் பட்டணம் 18 தளவாசோ.
அங்கே பொன்னிவள நாடு வீரமலக்காடு, வீரமலக்காட்டை கட்டி ஆண்ட அண்ணம்மாரே ஒரு கட்டி என்ன அப்ப மண்மங்களங்காளி அவளே அங்கே நவனடிய மட்ட மரத்தானே. ஆத்தாளா வாடி அழைக்கிறேனே, வருந்தி அழைக்கிறேனே, வாசமல்லி போடுறேனே, நீ தெக்க பிறந்தவளா தெம்மதுரை ஆண்டவளா, வடக்கு பிறந்தவளா வடமதுரை ஆண்டவளா, நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, ஏழு ஏழு கன்னிகளா ஓடோடி வாங்களம்மா. அம்மா உத்தமா பத்தினியா ஒரு சொல்லு வாசகியா சத்தியந்தவராத தெய்வமே ஆத்தாரு காளி தங்கமே அன்னமார் சாமிகளே. அங்கே உனக்கு முத்து பல்லாக்கா முகப்பு வச்ச கோட்டையா, தங்க பல்லாக்கா தருமம் வச்ச கோட்டையா, ஆத்தா பகவதி அம்மா வட்டத்தலச்சி அம்மா, நீ எல்லையோட எல்லை எட்டு எதுவெல்ல காட்ட விட்டு, வாழை மரத்தை விட்டு, வட்ட மரக்காட்ட விட்டு, கள்ளி மரத்தை விட்டு, எங்க கருமாரி தாயவளை என்ன விதமான நான் கூப்பிட்டு அழைக்கிற நடுவையோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் பேரு அல்லை கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அப்பா கதங்கையாலு வேற அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் சமயபுரத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா, வீராத்து காரி வாத்து கொண்டவளை இருக்கக்கூடிய மாறியலை அழைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தருபவளை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் அழைக்கட்டுமா.
தாயே அலைக்கட்டுமா, பா கதங்கையாலு வேற அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா அப்பா கதங்கையாலு வேற அலைக்கட்டுமா.
கோபம் கொடுப்பாள கோயம்புத்தூர் காரிய கோண கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா, அந்த மண்மங்களை மாறியலை அழைக்கட்டுமா, ஆக்கங்கொடுப்பாள அங்காள தாயவளை வாங்க பெரும் கொடிய அழைக்கட்டுமா, அந்த வஞ்சியம்மன் தாயவளை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அஜ ரெண்டு ஏழு பேரு அலைக்கட்டுமா. ஏழு ஏழு கன்னிகளா எழுந்தான பாட்டிகளா ஆத்தா உனக்கு அங்கம் மறுத்தவளே ஆத்தாலும் தாயவளே. வேப்பில் பிறந்தாளாவே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வேங்கையம்மன் தாயவளை அழைக்கட்டுமா? புத்தில் பிறந்தாளாம் பொண்ணாவாளத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த எட்டு கை அம்மனைய அழைக்கட்டுமா? காடே கோலம் காக்கும் காடு சிரசாமிகளை கருமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த காத்தவ ராயனைய அழைக்கட்டுமா? ஒண்டி வீர சண்டி வீர ஒரு காத்த கண்ணி வீர படத்தரச்சி அம்மனைய அழைக்கட்டுமா? அந்த படையூர் மாரிகளை அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா,
அலைக்கட்டுமா அவ அக்காலங்க ஏழு பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காலங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா அவ ஆத்தா புலியூர் காளியே, அம்மா ஆத்தூர் சோழியம்மா, நிகழ்ச்சிக்காரு விளைய வெங்கலமாக்கி அகனையூத்தி நானமல்ல தீயம மொட்டிய. நிகழ்ச்சிக்காரு விளைய வெங்கலமாக்கி அகனையூத்தி நானமல்ல தீயம மொட்டிய. வேப்பிலைய தாய வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அஞ்சுறது ஏழு பேரு அல்லை கட்டுமா. அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மலையா உண்டு வந்து அழகா மலையழகா மாமலையா விட்டு வண்டி சிலையாகி இருக்கிறவ சீரையாடி ஓடி வர ஐயா
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
போடுற கருப்பு ஒண்டி கருப்பா சண்டி கருப்பா தொட்டியங்கருப்பா 18 அடி கருப்பு. ஆனாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு. ஆனாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு. முதலொரு பட்டணமா 9 பேரவாசா ஐயா
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
வெள்ள குதிரையில வேட்டையாடி வாராரா. வெள்ள குதிரையில வேட்டையாடி வாராரா. கச்சல கருகச்ச கழுத்து கட்டி ஐயா
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மின்னுது. அண்ணன்னா பெரியண்ணா சின்னண்ணா கருப்பா அளவெட்டு கருப்பா 68 வே கருப்பா ஏழு ஏழு கண்ணிகளே வந்தையும் பெரியவம்மா வந்தவைய பெரியவம்மா வந்தொடம்பு சின்னொடம்பு பூமி பொறுக்கும் பொறுக்கல்லு பொறுக்கு நாடு பொறுக்கு நல்லுடம்பு பொறுக்காது. அம்மா நீங்க பொறுத்தாள வேணும் அம்மா, பொறுத்தாள வேணும் அம்மா, பொறுத்தாள வேணும் அம்மா. நல்லா எல்லாம் ஒருக்கா கைதிட்டு கொடுங்க பாக்கலாம். தட்டுக்கு வந்த சாமியெல்லாம் மலையேற்று. நடுவர் அவர்களே, எந்த ஊர்ல போய் கண்ணி அழைச்சு அந்த கருப்பனை அழைச்சு அவை ஆடி வராங்கன்னா அந்த ஊர்ல அவை செய்யக்கூடிய பூச புண்ணியங்களை அந்த ஆத்தா மனசார ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். ஆத்தா பகவதி நம்ம தோரவாளத்துல அக்கறத்தோட குடியிருந்து வார சனத்துக்கெல்லாம் அள்ளி அரைப்பாள 1000 பூவாளைன்னு சொல்லி நடுவர் அவர்களை நல்ல ஊரு நல்ல.